அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் வணக்கம். இன்றைய நாள் 13/5/2024 திங்கட்கிழமை. இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்திருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க அலுவலகத்திற்கு சென்றிருந்தது. அப்பொழுது சங்கத்தின் அங்கத்தினர்கள் பலவிதமாக கலந்துரையாடல் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த பேன் கார்டு கொடுக்குற சம்மந்தமாக கூட்டம் நிறையா ட்ரெஸரியில் வந்து குமியுது சார், எல்லோரையும் ஏன் எல்லோரும் வந்தீங்க, பெரும்பாலானவங்களுக்கு இருக்கே, இல்லாதவங்க மாத்திரம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் இல்லை என்று அவர்கள் பட்டியலிட்டு வைத்திருக்கிறார்களோ அந்த ஓய்வூதியர்களை கண்டால் அவர்களிடமிருந்து பேன் கார்டு வாங்கும் பணி இன்று மாவட்ட கருவூலத்திலே, மதுரை மாவட்ட கருவூலத்திலே சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. இதேபோல் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திரு ஜெயராமன், திரு அழகர்சாமி, திரு ஜவஹர் அலி மற்றும் பலரும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க கட்டிடத்திற்கு இன்று வருகை புரிந்திருந்தார்கள். அனைவருமே தாங்கள் ஏற்கனவே பேன் கார்டெல்லாம் சமர்ப்பித்து விட்டோமே ஐயா, மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். மாவட்ட தலைவர் அதற்கு பதில் சொன்னார், இல்லை இல்லை, ஏற்கனவே பேன் கார்டெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேன் கார்டு கொடுக்காதவங்களுக்கு தான் இந்த அதிகமான நெருக்கடி அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது கருவூலத்தின் வழியாக என்று மதுரை மாவட்ட தலைவர் பதிலளித்தார். அப்போது அங்கே வந்த ஜவஹர் அலி தனது மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைலிலே களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் செய்து கொடுக்க இயலுமா என்று கேட்டார். மாவட்ட தலைவர் அதற்கு முயற்சி செய்து பார்த்தார். அதேபோல் திரு அழகர்சாமி அவர்கள் வந்து பேன் கார்டு நகல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் கருவூலம் சென்றிருந்தேன் சார், சம்பந்தப்பட்ட உதவியாளரிடம் அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துட்டேன், இங்கே வந்திருக்கிறேன், எனக்கும் களஞ்சியம் ஆப் எப்படி டவுன்லோட் செய்வது என்பதை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார். மாவட்ட தலைவர் இப்படி இப்படி போங்க, இப்படி இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து களஞ்சியம் ஆப் உங்கள் மொபைல்லேயே டவுன்லோட் ஆகிவிடும் என்று சொன்னதன் பேரில் அவரே போட்டு பார்த்தார். போட்டு பார்த்துட்டு எல்லாம் டவுன்லோட் ஆன உடனே பாஸ்வேர்டு ஒரு 4 டிஜிட்டில் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் ஆகி உள்ளே போன உடனே தனக்கு உண்டான எல்லா விவரங்களுமே அதில் வந்து விட்டதே என்று ஆச்சரியப்பட்டு போனார். அதே போல் மாவட்ட துணைத் தலைவர் திரு we. Jayaraman அவர்கள் அவர்களது மொபைலிலும் இந்த ஆண்ட்ராய்டு வசதி உள்ள மொபைல் தான். அதிலே சார் களஞ்சியம் ஆப் எப்படி டவுன்லோட் செய்வது என்று சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே, சார் நீங்களே செய்யலாம், ரொம்ப சிம்பிளான விவரம் தான், ப்ளே ஸ்டோர் போங்க, களஞ்சியம் அப்படிங்கிற ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிடங்கள் ஆகலாம். அதற்கப்புறம் அது இன்ஸ்டாலேஷன் அந்த உங்கள் மொபைலில் இன்ஸ்டால், அது தன்னாகவே இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆன பிறகு அதில் வந்து ஒரு 4 டிஜிட்டில் ஒரு எண் கேட்கும். உங்களோட அதாவது பென்ஷன் PPO நம்பரை முதல்ல கேட்கும். அதன் பிறகு இந்த 4 டிஜிட்டில் ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு நம்பரை நினைவில் அவரவர்கள் நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய அந்த நம்பரை அது கேட்டு அது பதிவு செய்து கொள்ளணும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணுறதுக்கு பண்ணோம்னா உடனே OTP, send OTP என்ற ஒரு ஆப்ஷன் கேட்கும். OTP அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக 4 டிஜிட்டில் ஒரு நிமிஷம் அல்லது 30 செகண்ட்லேயே OTP அந்த சம்மந்தப்பட்ட மொபைலுக்கே வந்து சேர்ந்துவிடும். உடனடியாக அதை அந்த OTPயை நம்ம பதிவு பண்ணிட்டோம் என்றால் பழையபடி பின் நம்பர் 4 டிஜிட்டில் கேட்கும். அதையே மீண்டும் ஒரு தடவை ரீரைட் பண்ணுங்கள், அதே பின் நம்பர் தானா என்பதற்கு பழையபடியும் அதே பின் நம்பரை பதிவு செய்துங்கள் என்று சொன்ன பின்பாடு அவருக்கும் திரு ஜெயராமன் அவர்களுக்கும் எல்லா விவரமான விவரங்களும் வந்துவிட்டன. அதேபோல் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திரு ராஜகோபால் இன்று வந்திருந்தார். அவரும் தனது மொபைலில் இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எப்படின்னு சொல்லுங்கள் சார், அவரும் புரிஞ்சுக்கிட்டார். ஜவஹர்லி, அங்கிட்டு அழகர்சாமி, இங்கிட்டு ஜெயராமன் சார், எல்லோரும் ஆனதை பார்த்து அவருக்கு சந்தோஷம். ஆஹா, நம்ம மொபைல்லையும் நம்மளை பற்றிய எல்லா டீட்டெயிலுமே இருக்கக்கூடிய வசதி இந்த களஞ்சியம் ஆப்பில் இருக்கே என்று ஆச்சரியப்பட்டு போனார். அவரது மொபைலும் தனது மொபைலிலும் டவுன்லோட் செய்து கொண்டார். டவுன்லோட் செய்து கொண்டு தான் ஏற்கனவே அந்த பேன் கார்டெல்லாம் கொடுத்த விவரங்கள் எல்லாம் அதில் பதிவு செய்திருக்கிறார்களே என்று மாவட்ட தலைவரிடம் தெரிவித்தார். மாவட்ட தலைவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, ட்ரெஷரியில் ஏற்கனவே நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் பூராவுமே இருக்குது. எந்த தெரு, என்ன டோர் நம்பரு, எந்த பேங்க்கில் நம்ம பணம் வாங்குகிறோம், எந்த ட்ரெஷரி மூலம் இந்த பணம் அந்த பேங்க்குக்கு போகுது, எந்த பிரான்ச்சு, அப்புறம் நம்மளோட ஆதார் நம்பரு, நம்மளோட பேன் கார்டு நம்பரு, நம்மளோட PPO number, நம்ம எந்த தெருவில் குடியிருக்கிறோம், எந்த ஏரியாவில் குடியிருக்கிறோம், எல்லா விவரமுமே அதில் இருக்குங்க. இது தவிர நீங்கள் வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு 1 இயருக்கு உங்களுக்கு போடணுமா, உங்கள் டீட்டெயில்ஸ் பே ட்ரான் பர்டிகுலர்ஸ் மாதிரி பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ் தேவையா, அதுக்கும் ஒரு இடம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் சார் இருக்குது, ஆனால் தேதியை கரெக்டாக போய் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரை ஆரம்ப தேதி, எண்ட் டேட் என்று இரண்டு பாக்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். அதில் சரியான தேதியை தேர்வு செய்து நீங்கள் போட்டீர்கள் என்றால், இல்லை மாதத்தை போட்டீர்கள் என்றால், எந்த மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பேட்ரான் பென்ஷன் ட்ரா பர்டிகுலர்ஸ் வேணுமோ அந்த பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ் அப்படியே கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கும் எடுக்கலாம், 6 மாதங்களுக்கும் எடுக்கலாம். இது தவிர கடந்த மாதமோ இல்லை குறிப்பிட்ட ஒரு மாதத்திற்கும் கூட எந்த ஒரு குறிப்பிட்ட மாதம் நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கின்றீர்களோ, 2001லேருந்து 2024 வரைக்கும் எந்த மாதத்திற்கு நீங்கள் கேட்டாலும் அந்த மாதத்திற்கும் கூட தனியாக இந்த பேட்ரான் பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ் அதை அப்லோட் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை நாம் இலகுவாக அந்த களஞ்சியம் ஆப்பிலிருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் சார். வெளியே போய் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிற வேண்டியதான், ஒன்றும் கஷ்டமே கிடையாதுங்க. அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு எப்போ வந்து ஏற்கனவே எப்போ நீங்கள் மஸ்டரிங் செய்துள்ளீர்கள் அந்த மாதத்தோட விவரம் வரும். நெக்ஸ்ட்டு எப்போ நீங்கள் மஸ்டரிங் செய்ய போகிறீர்கள் என்ற விவரம் வரும் என்று சொன்ன உடனே ராஜகோபால் அந்த மஸ்டரிங் பேஜை கிளிக் பண்ண உடனே 26/4/2024 அன்று அவர் மஸ்டரிங் செய்ததாக அதில் காண்பிக்கப்பட்டிருந்தது. அடுத்து நீங்கள் மஸ்டரிங் செய்ய வேண்டிய மாதம் ஏப்ரல் மாதம் 2025. சார் ஆமாம், நான் 26 நாளில் தான் போனேன். டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரி போய் என்னோடய பிபிஓ காமிச்சு மஸ்டரிங் பதிவு செய்து கொண்டேன் சார். பரவாயில்லையே, கரெக்டாக இருக்கேன் சார், எல்லா விவரங்களும் அதிலேயே பதிவாகிறது, நல்ல அப்ளிகேஷனாக இருக்கே இந்த களஞ்சியம் ஆப் என்பது. அதே போல் திரு அழகர்சாமி அவர்களும் எல்லா விவரமும் எனக்கு வந்திருக்கு. இருந்தாலும் இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னக்கூடி நான் வந்து பேன் கார்டோட நகலை கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் கன்சர்ன் செக்ஷனில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் சார். வாங்கிக்கிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டு வாங்கன்ட்டாங்க. பெரும்பாலான ஓய்வூதியர்கள் வந்ததையெல்லாம் அங்கேயே ட்ரெஷர்லேயே சொல்லிட்டாங்க, உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே பேன் கார்டு விவரங்கள்லாம் பதிவு இருக்குங்க, தேவைப்படுபவர்கள் மட்டும் இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க மாத்திரம் கொடுத்துட்டு போங்க என்று சொல்லி தேவைப்படாதவர்களை திருப்பி அனுப்பிவிட்டதாக செய்தி சொன்னார்கள் அனைவரும். மற்றபடி நடராஜன், பொருளாளர் பாலாபிஷேகம் ஆகியோரும் இன்று மாவட்ட கருவூலத்திற்கு சென்று வந்துள்ளார்கள். திரு பாலாபிஷேகத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த பேன் டீட்டெயில்ஸ்லாம் விவரம் இருக்குது, அதனால் நீங்கள் மீண்டும் பதிவு செய்ய தேவையில்லை என்று நடராஜனிடம் சொல்லி, நடராஜன் ரிட்டையர்டு அஃபீஷியல் அசோசியேஷன் கட்டடத்திற்கு வந்து அனைவர் முன்னிலையிலும் அந்த விவரத்தை சொன்னார். பேன் கார்டு கிளப்பிவிட்ட ஒரு வேகம் வந்து இன்றைக்கி திங்கட்கிழமை மதுரை மாவட்ட கருவூலத்தில் ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கப்பா என்று அவரே ஆதங்கப்பட்டு கொண்டார். ட்ரெஷரி ஸ்டாஃப் இருந்தாலும் எல்லாத்தையும் வாங்கி பதிவு பண்ணுறது, தேவைப்பட்டவர்களுக்கு மொத்தம் பேன் கார்டு வாங்கிக்கிறது, பேன் கார்டு காப்பி வாங்கிக்கிறது, அதை இப்போ உடனடியாக லேப்டாப்பில் ஏற்றுவது என்ற விவரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அதிகமான கூட்டம் மாவட்ட கருவூலத்திலே, மதுரை மாவட்ட கருவூலத்திலே நிரம்பி வழிந்தது என்று திரு நடராஜன், மற்றபடி போயிட்டு வந்த திரு ஜவஹர் அலி, சென்று வந்த திரு ராஜகோபால், சென்று வந்த திரு அழகர்சாமி ஆகிய வட்டாட்சியர்கள் அனைவருமே இது பற்றி அருமையாக தெரிவித்தார்கள். ஆக எல்லோரும் இது வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 15/5 என்ற டெட்லைன் வந்து அரசாங்கம் நிர்ணயம் செய்துள்ளதால் அதற்குள் எப்படியாவது கொண்டு போய் இதை நம்ம ஏற்கனவே தாக்கல் பண்ணியிருக்கோமோ பண்ணலையோ கொண்டு போய் காமிச்சிட்டு வந்துடுவோம் என்ற நோக்கில் இன்று அதிகமான பென்ஷனர்கள் வந்து மதுரை மாவட்ட கருவூலத்திற்கு வந்து திரும்பினார்கள் என்ற செய்தி ஒரு அருமையான செய்தியாகப்பட்டது. மற்றபடி இதுவரை தாக்கல் செய்யாதவர்களுக்கு இந்த விவரத்தை ஓய்வூதியர்கள் தங்களது நண்பர்களுக்கு பகிர்வு செய்து அவர்கள் எந்த ட்ரெஷரியில் வாங்குறாங்களோ, சப் ட்ரெஷரியா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியா, அந்த ட்ரெஷரியில் கொடுக்காம இருந்தால், ஏற்கனவே விவரம் கொடுக்காம இருந்தால் மாத்திரம் இந்த பேன் கார்டு விவரம் ஐடியில் நியூ ரிஜிமா ஓல்டு ரிஜிமா என்ற விவரங்களை பதிவு செய்து 20% அவங்க பென்ஷன்லேருந்து இன்கம் டேக்ஸ் டிடக்ஷன் செய்வதை தவிர்த்து கொள்ளும்படி மதுரை மாவட்ட தலைவர் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார். அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.